தலைமை மகரிஷியான அகத்திய மாமுனிவர் போற்றி, எம்பெருமான் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஐயா, இத்தனை இரண்டு மூன்று ஆண்டுகளாக மிக வீழ்ச்சி அடைந்துவிட்ட பொருளாதாரத்தினால் மிகவும் கீழான ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கும் நான் நாங்கள் எல்லா விதத்திலும் பூர்வ கர்ம வினையின் காரணமாக இத்தனை இன்னல்கள் பட்டோம் என்று உணர்ந்து, ஆனால் இத்தனை இன்னல்களும் அதனுடைய உச்சத்தை எட்டி அந்த இன்னல்கள் களைந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டு இந்த சமயத்திலே தங்களுடைய திருவாக்குப்படியும் தங்களுடைய திருத்தலங்களை, தங்கள் அறிவுரைகளை, தங்கள் கருத்துக்களை ஏற்று இப்பொழுது உள்ளம் புகுத்தி உள்ளுக்குள்ளே இறையை காண ஆரம்பித்திருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய புற வாழ்க்கையின் அந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாங்கள் அதிலிருந்து வெளியே வந்து உயர்ந்த நிலையில் அந்த உயர்ந்தான நிலையை அடைவதற்கு இவையெல்லாம் பொருளாதார குற்றங்களும் பொருளாதார இன்னல்களும் இன்றி அந்த ஞான நிலையை அடைய தங்கள் ஆசீர்வதிக்கும்படி தங்களுடைய தாழ்பணிந்து வணங்குகிறேன். போற்றி போற்றி.
உங்கள்கிட்ட உள்ளதை இயல்பில் லைட்டாக சொல்லிடுங்க. அதாவது உங்கள் பேர் பால பால ராசி நட்சத்திரம்.
பாலகிருஷ்ணன், கோயம்புத்தூர், மூல நட்சத்திரம், தனுசு ராசி.
சரி, இப்போ அகத்திய பெருமான்ட்ட ஓரளவுக்கு சொல்லிட்டிய. இப்போ போ வியாபாரம் செஞ்சு அது பொருளாதாரம் கடன் இருக்குது. இப்போ என்ன அது தீரதுக்கு உண்டான ஆகா தீரதுக்கு உண்டான வழிமுறைகள்.
ஆ ஆமாம்
அதன் பின்பாக உங்கள் ஞான மார்க்கம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதோட இணைப்பணை இணை துணையாகவும் அதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கணும்.
வந்துட்டு கொண்டு அது அது அதை
அதானே அதோட கருத்து. அகத்திய பெருமானை வேண்டி வணங்கி நின்னுங்க. நீங்கள் அதை நீங்களே சொல்லிட்ட முன் ஜென்ம வினைகளால் செய்யப்பட்ட விஷயங்கள் அதுக்கு அது நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
அதற்குள்ளேயும் ஆண் ஞான ஞான நிலையும் தொடர்ந்துக்கிட்டு அதுக்குள்ளே உணர்ந்துக்கிட்டு இருக்கிய, வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கிய உயர் ஞானம் கிடைக்கிறதுக்கு அந்த விஷயங்களும் தடைகளும் நீங்கிறதுக்கு அகத்திய பெருமானோட திருவடியை வேண்டி நிற்கிய.
தொடர்ந்துட்டு இருக்கு தடைகள். ஆமாம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞான சபையின் ஒரு கிளை சபையாய் ஒரு பெருமகா ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் ஒரு மகா கிளை சபையாய் அலைந்த அத்தகைய சபைதனிலே ஏற்றம் கொண்டு நடைபெற்ற சச்சங்க பெருவிழாக்களிலெல்லாம் நல்முறையில் அருள் முறையில் அற்புதமாக ஒன்றாக அமர்ந்து நின்ற சபை நாடி ஒன்றாக அமர்ந்து நின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அத்தேயமதிலிருந்து நற்கிளை சபையோடு நற்தொடர்பு கொண்டு அகத்தியன் உரைப்போம் சபையை முழு முதல் தளநிலையாக ஏற்றுக்கொண்டு பிரபஞ்ச மகாசபையை பிரபஞ்சத்தில் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் எங்கும் இல்லா பேராற்றல், எங்கும் பேராற்றல் உள்ளது, அப்பேராற்றலையெல்லாம் கிரகிக்கும் பேராற்றல் இங்கமர்ந்துள்ளது என்று நினைந்து சபையோடு ஒன்றியிருந்து அதிகாலை வேளைதனில் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் தன் இல்லமதில் விளக்கேற்றி சபை இருக்கும் திசை நோக்கி நின்று அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து இருபத்தி ஓரு முறை ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமத்தினை உச்சரித்து ஓம் குலதெய்வ நாமத்தினையும் உள்ளுக்குள் நினைந்து ஏற்றம் கொண்டு உமக்கு எத்தெய்வம் இஷ்ட தெய்வமாக நீர் வணங்குகின்றீரோ அத்தெய்வத்தை இறுகப் பிடித்து அதன் நாமம் உரைத்து பிரபஞ்ச மகாசபையை ஒட்டுமொத்தமாக நினைவில் கொண்டு மூவேலு முறை அகத்திய நாமத்தினை உச்சரித்து ஒரு நாளிகை நீர் அதிகாலை வேளைதனில் எத்தலத்தில் அமர்வதற்கு வாய்ப்புகள் இருந்த பொழுதும் இல்லமதில் அமர்ந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் தவம் காண வேண்டும். அவ்வாறு இல்லமதில் இருக்க அன்றைய நாள் தமக்கு வாய்ப்பு இல்லையெனில் தான் எவ்விடத்தில் இருக்கின்றோமோ அவ்விடத்தில் விளக்கு ஏற்றுவதற்கு வசதி இல்லாவிடினும் அத்தலத்தில் அமர்ந்து சபை இருக்கும் திசை நோக்கி ஒரு நாளிகை தவம் மேற்கொண்டு ஆற்றலாக சிவமகா வாலைச்சித்தன் கரத்திலிருந்து திருநீர் பெற்று அத்திருச்சாம்பலினை நெற்றியில் அணிந்து ஏற்றம் கொண்டு இன்றிலிருந்து இரு இச்சஷ்டி திருவிழா கடந்த பின் வரும் சஷ்டி நாளிலிருந்து ஒவ்வொரு சஷ்டி திதிக்கும் மருதமலை ஆண்டவனின் தலம் சென்று வணங்கி மருதமலை திரு ஆண்டவனின் தலம் சென்று வணங்கி அவ்வாலயத்தில் திருமுருகப் பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து அடியில் தவமிருக்கும் பாம்பாட்டி சித்தனுடைய தலம் சென்று அங்கு அப்பாம்பாட்டி சித்தனை அங்கிருந்து சபையிருக்கும் திசை நோக்கி வணங்கி ஏற்றம் கொண்டு அற்புதமாக ஆறு சஷ்டி திதி அன்று அத்தலம் சென்று ஐந்து திதி சென்று ஆறாவது திதி நடைபெறுகின்ற அன்றைய நாள் சபை நோடி இது இதுபோல இதுபோல பிரபஞ்ச மகாசபை நாடி வந்து பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு ஏற்றலாக அன்றைய நாள் நடைபெறும் கோமாதா பூஜைக்குரிய வஸ்திர மலர் நிலைகளை உமது கைங்கரியமாக ஏற்று நின்று நடத்தி ஆற்றலாய் ஆறு சஷ்டி திதி விழாக்கள் நடைபெற்று இறுதி நாள் காண்பதற்கு முன்பதாக உம் அலுவலில் உம் பணியில் நல் நிலையேற்றம் பொருள் நிலையேற்றம் ஏற்படும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் உமக்கு. அதற்குரிய ஒரு சுவடு துவங்கும். அச்சுவடு துவங்குகின்ற பொழுது உமது பாத சுவடு பிரபஞ்ச மகா சபையில் சூட்சமமாக பதிந்திருக்க அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு அருள் நிலையாய் இச்சபையை நாடி வந்து சரணாகதி நிலை என்னும் உயர் தத்துவ நிலைதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இடர் இன்னல்கள் அதிசயம் அற்புதம் அபூர்வமாக அது அது உம்மிடமிருந்து அகன்று நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். யாம்
சரணம் சரணம் சரணம்.
அற்புதமாக அந்நிகழ்வோடு கிளை சபையில் நடைபெறும் கொங்குதேய மண்டலத்தில் நடைபெறும் கிளை சபைகளிலும் ஒன்றாக வந்து கலந்து சற்சங்க நிகழ்வில் கலந்திருக்க அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுற இவ்வாகமத்தினை தன் சிரசில் ஏற்றி அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது நல்நிலை தவழும் மருதமலை ஆண்டவன் தலம் சென்று வணங்குகின்ற பொழுது பஞ்ச விநாயகனை வணங்கி ஆற்றல் கொண்டு தலத்திற்குள் செல்கின்ற பொழுது உம் சிரசிற்குள் சிந்தைக்குள் பிரபஞ்ச மகா சபைக்குள் செல்லும் ஆற்றல் நிலவும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய் நமக.
அகமகிழ்வோடு நல்ல ஆசிகள் ஆகமங்கள் வழங்கி அமர்கின்றோம். நிச்சயம் நிதர்சனமாக நித்தியம் இது நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகஸ்தீஸ்வராய நம நமக. ஓம் அகஸ்தீஸ்வர.